இன்றைய இறைவார்த்தை சாலமோனின் ஞானம் ஆறாம் அதிகாரம் பத்து முதல் பனிரெண்டு வரை உள்ள இறைவார்த்தைகள். தூய்மையானவற்றை தூய்மையாய் கடைபிடிப்போர் தூயோர் ஆவர். தூய்மையானவற்றை கற்றுக்கொண்டோர் தங்கள் செயல்களை முறைப்படுத்த வழி காண்பர். எனவே என் சொற்கள் மீது நாட்டம் கொள்ளுங்கள், ஏக்கம் கொள்ளுங்கள், நீங்கள் அவற்றால் நற்பயிற்சி பெறுவீர்கள். ஜெபம். ஞானத்தின் ஊற்றே அன்பு ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்திற்காக நன்றி கூறுகிறோம். சாலமோனின் ஞானத்தின்படி நாங்கள் தூய்மையானவற்றை கடைபிடித்து உம்முடைய சொற்கள் மீது நாட்டம் கொண்டு வாழ எங்களுக்கு அருள் புரியும். உம்முடைய போதனைகளை கற்றுக்கொண்டு எங்கள் செயல்களை சரியாக முறைப்படுத்தவும் நற்பயிற்சி பெற்று உம்முடைய சித்தத்திற்கு உகந்த வாழ்வை வாழவும் தேவையான ஞானத்தை எங்கள் சிந்தையில் ஊற்றி எங்களுக்கு தூய்மையான இதயத்தை அளித்தருளும். ஆமீன்.